புதுச்சேரியில் துவங்கியது. தலைக்கவசம் அணியாதவர்கள் மீதும் வாகன ஆவண சான்றிதழ் இல்லாதவர்கள் மீதும் சிறார்கள் வாகனம் ஓட்டும் பெற்றோர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கு போக்குவரத்து கண்காணிப்பாளர் தலைமையில் வழக்கு பதிவு. புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் கட்டாய தலைக்கவசம் சட்டத்தை ஜனவரி 11ஆம் தேதி கொண்டு வந்து பொங்கல் விழா நாட்களால் வாகன சோதனைகளை ஒத்திவைத்த போக்குவரத்து காவல்துறை நேற்று மாலை முதல் கடலூர் சாலையில் போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திருப்பாதி மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் செல்வம், தலைமை கிழக்கு போக்குவரத்து ஆய்வாளர் நாகராஜ் ஆகியோர் முன்னிலையில் 20க்கும் மேற்பட்ட போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள், துணை உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் மற்றும் காவலர்கள் உட்பட அனைத்து இருசக்கர வாகனங்களையும் சோதனை செய்தனர். இதில் தலைக்கவசம் அணியாதவர்கள் மீதும் ஆவணங்கள் இல்லாத வாகன ஓட்டிகள் மீதும் சிறுவர்கள் வாகனம் ஓட்டி வந்த பெற்றோர்கள் மீதும் வழக்குகளை பதிவு செய்தது புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை. இதனால் நேற்று மாலை தலைக்கவசம் ஆவணம் இல்லாத வாகன ஓட்டிகள் போக்குவரத்து காவலர்களை கண்டவுடன் அருகில் இருந்த சாலைகளுக்குள் புகுந்து சென்றனர். இதனால் இனி வரும் காலங்களில் போக்குவரத்து காவலர்கள் குறுக்கு வழிகள் இல்லாத இடங்களில் வாகன சோதனையை மேற்கொள்ள முடிவெடுத்துள்ளனர். இந்த வாகன சோதனையால் இனி அனைவரும் சட்டத்திற்கு உட்பட்டு போக்குவரத்து விதிமுறைகளுக்கு உட்பட்டும் வாகனங்களை இயக்குவார்கள் என்று போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர்.